قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقلنا اهبطوا منها جميعا وإن فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. أما بعد. ஹஸ்பி அல்லாஹுல் அஸீம். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் பக்ராவினுடைய முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாவது வசனம். கடைசியாக நாம் பார்த்த செய்தி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்ததை உணர்ந்து விட்டார்கள். தவறு செய்ததற்கு பின்னால் தௌபா செய்ய வேண்டும் என்பதாக பிரியப்படுகின்றார்கள். அந்த தௌபாவிற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலிருந்தே சில வார்த்தைகளையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். என்ன வார்த்தையை பெற்றுக்கொண்டார்கள்? ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரின். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம், எங்களை நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள், எங்களுக்கு நீ இரக்கம் காட்டவில்லை என்று சொன்னால், எங்களை நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் யா அல்லாஹ் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌபா செய்கின்றார்கள். இதைத்தான் நாம் கடைசியாக பார்த்த செய்தி. அப்ப கணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே ஒரு பாவம் செய்ததற்கு பின்னால் நாம் தௌபா செய்தோம் என்று சொன்னால் அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த தௌபாவை நாம் அழகான முறையில் நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே தௌபாவையும் கேட்க வேண்டும், அல்லாஹுடைய இரக்கத்தையும் கேட்க வேண்டும். இனிமேல் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்ற உறுதிமொழியுடன் நம்முடைய பாவ மன்னிப்பை கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக அதை ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒவ்வொரு நபிமார்களும் அவர்கள் தௌபா செய்யும் பொழுது சில வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தி தௌபா கேட்டார்கள். அதாவது ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தில் என்ன போடுவான்? நீ எப்படி தௌபா கேட்டாலும் உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க போவது கிடையாது. அப்படி அல்லாஹ் நீ தௌபா கேட்டு மன்னித்தாலும் நீ மீண்டும் என்னதான் செய்வாய்? இந்த பாவத்தை தான் செய்வாய். இதே எண்ணத்தையும் ஷைத்தான் அப்படியே போடுவான். மீண்டும் நீ இந்த பாவத்தை தான் செய்வாய், மீண்டும் நீ தௌபா கேட்பாய் அல்லாஹ்விடத்திலே, அதற்கு ஒரேடியாக கடைசியாக கேட்டு விடலாம் என்பதாக எண்ணத்தை எல்லாம் ஷைத்தான் போடுவான். இப்படி விதவிதமாக ஒவ்வொருடைய உள்ளத்திலும் என்ன செய்வான் ஷைத்தான்? பாவ மன்னிப்பு கேட்க கூடாது என்பதற்காகவே எண்ணத்தை போடக்கூடியவனாக இருப்பான். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி வார்த்தையை கொண்டு தௌபா செய்கின்றார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? மீன் வயிற்றில் இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு தனி பிரத்யேகமான வார்த்தையை பயன்படுத்தி தௌபா செய்தார்கள். என்ன வார்த்தையை பயன்படுத்தினார்கள்?
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், வணக்க வணங்க தகுதியானவன் நீ மட்டும்தான், உன்னை அன்றி வேறு யாருமே வணங்க தகுதியானவர்கள் வேறு யாரும் கிடையவே கிடையாது, கடவுள்களாக நீ மட்டும்தான். சுப்ஹானக, நிச்சயமாக நீ பரிசுத்தமானவனாக இருக்கின்றாய், ஆனால் நான் இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நிச்சயமாக நான் அநியாயம் செய்தவனில் ஒருவனாக ஆகிவிட்டேன், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்பதாக தங்களுடைய பாவத்தை மேற்கோள் காண்பித்து நான் அநியாயம் செய்து விட்டேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாங்கள் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம், வலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம் என்பதாக அவர்களுடைய பாவத்தை மேற்கோள் காண்பித்து சுட்டி காண்பித்து அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி பாவ மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த பாவ மன்னிப்பை அங்கீகரிப்பான், அதை கொண்டு எம்மை வெற்றியாளர்களாக ஆக்கி வைப்பான். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ச்சியாக சொல்லி காட்டும் பொழுது வகதாலிக நுன்ஜில் முஃமினீன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்லி காட்டும் பொழுது எப்படி சொல்லி காட்டுகின்றான்? வகதாலிக நுன்ஜில் முஃமினீன், இப்படி அந்த முஃமின்கள், இறையச்சமுடைய அந்த முஃமின்கள் தௌபா செய்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது கொண்ட அச்சத்தின் காரணமாக தாங்கள் செய்த பாவத்தை மேற்கோள் காண்பித்து அந்த முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள் தௌபா செய்து விட்டார்கள் என்று சொன்னால் எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் வெற்றி கொள்ள செய்தோம், அதே போன்று இவர்களை நாம் என்ன செய்வோம்? வெற்றி கொள்ள செய்வோம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நாம் நீக்குவோம், அவர்களுடைய மறுமையினுடைய வாழ்க்கையை வெற்றியான வாழ்க்கையாக நாம் ஆக்கி வைப்போம் என்பதாக. கதாலிக, இப்படித்தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி நாம் வெற்றி கொள்ள செய்தோம் அதை மேற்கோள் காண்பித்து சொல்லி காட்டுகின்றான். நுஞ்சில் முஃமினீன், நாம் முஃமின்களை வெற்றி பெற செய்கின்றோம் செய்வோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். நாம் எல்லாம் அறிந்திருப்போம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவ மன்னிப்பு கேட்டால் எப்படி வெற்றி பெற செய்வான் என்பதாக. ஒருவர் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்தவருடைய வரலாறு தெரியும் தானே. நூறு கொலையும் செய்கின்றார், தௌபா செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு ஊருக்கு நடந்து செல்கின்றார். நடந்து செல்லும் வழியிலே அவர் என்ன செய்து விடுகின்றார்? வஃபாத் ஆகி விடுகின்றார். அப்பொழுது மலக்குமார்கள் என்ன செய்கின்றார்கள்? நான் தான் ரூஹை கைப்பற்றுவேன் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் என்ன செய்கின்றான்? இன்னொரு மலக்குமார்களை அனுப்பி அந்த இடத்தை அளக்க செய்கின்றான். அப்பொழுது என்ன நடக்கின்றது? அவர் தௌபா செய்வதற்காக எந்த ஊரை அடைய வேண்டும் என்பதாக இருந்தாரோ அந்த அறிஞர்களை சந்திக்க அந்த ஊர் தான் நெருக்கமாக இருக்கின்றது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆனால் உண்மையில் அவர்கள் எந்த ஊரிலிருந்து பிறப்பிட்டார்களோ அதுதான் நெருக்கமாக இருந்தது. ஆனால் அல்லாஹ் நெருக்கி வைத்தான். அப்போ என்ன விளங்குகின்றது? கதாலிக நுஞ்சில் முஃமினின் என்றது உண்மை என்பது விளங்குகின்றது. இப்படித்தான் நாம் முஃமின்களை வெற்றி பெற செய்கின்றோம். அல்லாஹ்வின் அச்சம் கொண்டு விட்டால் நாம் வெற்றி பெற செய்வோம். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய கண்வசப்படுத்த மாட்டான், எமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைமுகமாக எம்மை வெற்றி கொள்ள செய்வான். இந்த குறிப்பாக இந்த தௌபாவுடைய விஷயத்தில் தௌபா கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதாக நாம் முன் வந்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏதாவது ஒரு வழியில் என்ன செய்வான், எமக்கு வெற்றியை ஏற்படுத்துவான். எப்படி ஒரு சாதாரண மனிதர் தான், இன்னும் சொல்ல போனால் கொலைகள் செய்த பெரும்பாவத்திலிருந்து ஒரு நபர், அவருக்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி வெற்றியை கொடுத்தான்? ஒரு அற்புதத்தை நடத்தி காண்பித்து வெற்றியை கொடுக்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, ஷைத்தானுடைய பேச்சை நம்பவே கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலே அதிகம் அதிகமாக நாம் தௌபா செய்ய வேண்டும். அப்படி தௌபா செய்தோம் என்றால் மட்டும்தான் மறுமையிலே இம்மால் வெற்றியாளர்களாக ஆக முடியும். ஏன் வேறு ஆப்ஷனே கிடையாது. நாம் பாவம் செய்யவே முடியாது என்பதாக ஒரு ஆப்ஷன் இருக்கா? யாருக்காவது இருக்கா? கிடையாது. கண்டிப்பாக எல்லோரும் பாவம் செய்தே தீர்வோம். அப்படி பாவம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது அப்போ ஒரே ஆப்ஷன் பேலன்ஸ் என்னதுதான், தௌபா செய்வதுதான். அப்போ அந்த தௌபாவை பாவம் செய்ய வைப்பது ஷைத்தானுடைய வேலை. அவன் சுலபமாக செய்து விடுவான். அது எம்முடைய விஷயத்தில் மிக சுலபமாக செய்து கொண்டிருக்கின்றான் இன்றைய காலகட்டத்தில். ஆனால் தௌபா செய்வது எம்முடைய புறத்திலிருந்து. ஷைத்தான் என்ன செய்வான், அதை செய்யக்கூடாது என்பதற்காக பல எண்ணங்களை எம்முடைய உள்ளத்தில் போடுவான். அவன் அதை என்ன செய்யக்கூடாது கேட்காமல் அந்த விஷயத்தை கேட்டுவிட்டோம். ஷைத்தானுடைய பாவம் செய்ய வேண்டும் என்பதில் நாம் இணங்கி விட்டோம். அதே சமயத்தில் இதுவும் என்ன செய்து விடக்கூடாது, இணங்கி விடக்கூடாது. தௌபா செய்யக்கூடிய விஷயத்தில் சைத்தான் பல எண்ண ஓட்டங்கள் ஏற்படுத்துவான், செய்ய வேண்டாம் செய்ய வேண்டாம் செய்ய வேண்டாம் என்பதாக. ஆனால் கண்டிப்பான முறையில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த பாவங்களை குறித்து தவறுகளை குறித்து அல்லாஹ்விடத்திலே மேற்கோள் காண்பித்து தௌபா செய்ய வேண்டும். அப்படி கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கண்டிப்பாக எம்மை மன்னிப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வகுல் நஹ்பிது, அப்படி மன்னிப்பு கேட்டும் அல்லாஹ் ரபுல் என்ன செய்தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இந்த சொர்க்கத்தை விட்டும் இறக்கி விட்டான். வகுல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, இந்த சொர்க்கத்திலிருந்து நீங்கள் இருவரும் என்ன செய்து விடுங்கள், நீங்கள் அனைவரும் வெளியேறி விடுங்கள், இறங்கி விடுங்கள் பூமிக்கு என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இப்படி இறங்கும் பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றான். என்ன வாக்குறுதி? ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா, நிச்சயமாக என்னிடம் இருந்து ஒரு நேர்வழி உங்களுக்கு வரும். அந்த நேர்வழி வரும் பொழுது ஃபமன் தபிஅ ஹுதாய, அந்த நேர்வழியை யார் பின்பற்றுகின்றார்களோ ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது. வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் எந்த விஷயத்திலும் அவர்கள் கவலை கொள்ளவும் மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாருக்கு வாக்கு கொடுக்கின்றான்? யாருக்கு? ஷைத்தானுக்கா? யாருக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்னிடமிருந்து ஒரு நேர்வழி வரும், அந்த நேர்வழியை யார் பின்பற்றுகின்றாரோ அவருக்கு என்ன கிடையாது, எந்த பயமும் கிடையாது என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாக்குறுதி கொடுக்கின்றான். அவர் என்ன செய்து விடுவார்? எந்த பயமும் கிடையாது. அவர் நேரடியாக மீண்டும் எந்த சொர்க்கத்திலிருந்து நீங்கள் சென்றீர்களோ அந்த சொர்க்கத்துக்குள்ளே மீண்டும் வந்து விடுவார். அந்த நேர்வழியை யார் பின்பற்றுகின்றாரோ அதுதான் நேரான வழி இந்த சொர்க்கத்திற்கு வருவதற்கு. அந்த நேரான வழியை யார் பின்பற்றுகின்றாரோ அவருக்கு எந்த பயமும் கிடையாது. ஏனென்றால் அவர் நேரான வழியில் வந்து கொண்டிருக்கின்றார், நேரடியாக சொர்க்கத்திற்குள் வந்து விடலாம். எனவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நேரான வழி ஒன்றை நான் தருவேன், காட்டுவேன் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வாக்குறுதியை கொடுத்தான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நேரான வழியாக நபிமார்களையும் வேதங்களையும் ஏடுகளையும் அனுப்புகின்றான். எம்முடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாக்களித்த நேர்வழி எது? இந்த குர்ஆன். ذَلِكَ கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதன், இந்த வேதத்தில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. இங்க என்ன சொன்னான்? ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ذَلِكَ கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதன். இந்த வேதம் இதில் உங்களுக்கு நேர்வழி இருக்கின்றது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. லில் முத்தகீன், இறையச்சம் உடையவர்களாக நாம் இருந்தால் அதுதான் முக்கியம். எங்கே போனாலும் கடைசியில் இறையச்சத்தில் தான் வந்து முடியும். இறையச்சம் உடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த வேதத்தை கையில் வைத்துக் கொண்டு இருந்தோம் என்றால் அதை நமக்கு நேர்வழி காட்டி விடுமா என்று கேட்டால் காட்டாது. உலகத்தில் யார் வேண்டுமென்றாலும் இது கையில் வைத்திருக்கலாம். ஆனால் யாருக்கு மட்டும்தான் இது நேர்வழி காட்டியாக இருக்கும்? லில் முத்தகீன், யாருடைய உள்ளத்தில் இறையச்சம், அல்லாஹ்வின் மீது அச்சம் இருக்க வேண்டும். அந்த அச்சம் இருந்தால் இன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய பெரும்பான்மையான தவறுகள் இல்லாமல் போய்விடும். வரட்டு கௌரவத்திற்காக, வரட்டு ஈகோவிற்காக பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள் பல இடங்கள் நடப்பதை பார்க்க முடிகின்றது. இதெல்லாம் இரையச்சம் இன்மையைத்தான் இந்த சமுதாயத்தில் இரையச்சம் இன்மை என்பதைத்தான் வெளிக்காட்டுகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் வாக்களித்த அந்த நேர்வழியை நம்முடைய சமுதாயத்திற்கு கொடுத்து விட்டான். அந்த நேர்வழியை நம்முடைய இல்லங்களிலும் நம்முடைய பள்ளிவாசல்களிலும் அடுக்கி வைத்திருக்கின்றோம். அதை என்னைக்கு நாம் படிக்கின்றோமோ அது எமக்கு நேர்வழி காட்டும். அதுதான் விஷயம். இவை கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து ஒரு நேர்வழி உங்களுக்கு வரும் என்பதாக நான் வாக்களிக்கின்றேன். ஃபமன் தபிஅ ஹுதாய, அப்படி நேர்வழி வரும் பொழுது யார் அந்த நேர்வழியை பின்பற்றுகின்றார்களோ, சரியான முறையில் நாம் இன்னும் முழுமையாக விளங்கவே இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று கியாமத் நாளை நெருங்கிவிட்டோம், ஆனால் இன்னும் விளங்கி கொண்டுதான் இருக்கின்றோம். அப்போ யார் அந்த நேர்வழியை விளங்கி உணர்ந்து பின்பற்றுகின்றார்களோ, ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு என்ன கிடையாது? எந்த பயமும் கிடையாது, எந்த அச்சமும் கிடையாது. அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலை கொள்ளவே மாட்டார்கள். வல்லதீன, யார் மீது கவலை? வல்லதீன கஃபரு, யார் இந்த நேர்வழியை பின்பற்றாமல் இந்த நேர்வழியை புறக்கணித்து வாழ்கின்றார்களோ, வகத்தபு, இந்த நேர்வழியை பொய்ப்பித்து வாழ்கின்றார்களோ. கஃபரு என்று சொன்னால் இறை நிராகரிப்பாளர்கள், காபிர்கள் மட்டும் என்பதாக விளங்கக்கூடாது. கஃபரு என்று சொன்னால் முஃமின்களில் இருந்து கொண்டே இந்த குர்ஆனிற்கு மாற்றமாக நடக்கக்கூடியவர்களும் கஃபரு தான். இந்த குர்ஆனுடைய வசனத்தை நிராகரிக்கக்கூடியவர்கள் தான், இந்த நேர்வழியை நிராகரிக்கக்கூடியவர்கள் தான். பேரளவில் முஃமின்களாக முஸ்லிம்களாக அவர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த குர்ஆனுடைய வசனம் ஒன்று சொல்லி இருக்கும், அதை தெரிந்தும் அவர்கள் என்ன செய்வார்கள்? மாற்றமாக நடப்பார்கள். இந்த குர்ஆனுடைய விஷயம் ஒரு விஷயத்தை நீங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதாக சொல்லியிருக்கும், ஆனால் அப்படி செய்ய மாட்டார்கள். இது செய்யக்கூடாது என்பதாக தடுத்திருக்கும், ஆனால் அதை செய்யக்கூடியவராக இருப்பார்கள். அப்போ என்ன செய்கின்றார்? புறக்கணிக்கின்றார். அப்போ வல்லதீன கஃபரு, யார் இந்த வேதத்தை புறக்கணிக்கின்றாரோ, நேர்வழியை புறக்கணித்து விட்டு வாழ்கின்றார்களோ, வகத்தபு, மேலும் இந்த வேதத்தை பொய்ப்பிக்கின்றார்களோ, அவர்கள் பி ஆயாத்தினா, எம்முடைய இந்த வசனத்தை பொய்ப்பிக்கின்றார்களோ, உலாஇக அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாதி. யார் இந்த சொர்க்கம், இந்த உலகத்தில் இருக்கின்றோம், யார் இந்த நேர்வழியை பின்பற்றுகின்றாரோ சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். யார் இந்த நேர்வழியை பின்பற்றவில்லையோ அவர்கள் நரகத்திற்குள் நுழைந்து விடுவார்கள். வல்லதீன கஃபரு, யார் இந்த நேர்வழியை புறக்கணித்து இந்த வசனங்களை பொய்ப்பித்து வாழ்கின்றார்களோ, உலாஇக அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நிச்சயமாக இந்த சொர்க்கத்திற்கு மீண்டும் வரமாட்டார்கள், அவர்கள் நரகத்திற்கு சென்று விடுவார்கள், அவர்கள் நரகவாசி. ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அந்த நரகத்திலேயே அவர்கள் நிரந்தரமாக இருந்து விடுவார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு செய்தியை பத்தே வசனம், பத்தே வசனம், எத்தனாவது வசனத்திலிருந்து இருபத்தி முப்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வரை, முப்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரை பத்தே வசனம். இந்த பத்து வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித குலம் படைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமித்திருக்கிறார். கணேசத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நேர்வழியை யார் பின்பற்றி வாழ்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் மறுமையில் வெற்றி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சூரத்துல் துவாஹாவினுடைய நூத்தி இருபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது, யார் ஒருவர் இந்த நேர்வழியை பின்பற்றி வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு என்ன செய்யும்? இந்த உலகத்திலும் அவர்களுக்கு சுபட்சியமான வாழ்க்கை கிடைக்கும், மறுமையிலும் அவர்களுக்கு சுபட்சியமான வாழ்க்கை கிடைக்கும். வமன் அஅரல அன் திக்ரி, யார் என்னுடைய இந்த நேர்வழியை அவர்கள் புறக்கணித்து வாழ்கின்றார்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் ஸன்கா, அவர்களுக்கு நெருக்கடியான ஒரு வாழ்வு இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஏற்படுத்தப்படும். வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, அதுவும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகின்றான். சூரத்து தாஹாவினுடைய நூத்தி பதினைந்தாவது வசனத்திலிருந்து நூத்தி இருபத்தி நாலாவது வசனம் வரை சூரத்து தாஹாவில் பேசுவான். அதில் நூத்தி இருபத்தி நாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான், யார் என்னுடைய இந்த வேதத்தை புறக்கணித்து வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை ஏற்படுத்தப்படும். ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, அவர்களை நாம் மறுமையில் எழுப்பும் பொழுதே குருடர்களாக நாம் எழுப்புவோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். ஏன் ஏன் குருடர்களாக எழுப்புவான்? இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் தான் நேர்வழியை பார்க்கவே இல்லையே. நேர்வழியை பார்க்காமல் குருடர்களை போன்று இருந்ததனால் மறுமையில் என்ன செய்வான்? அவர்களை எழுப்பும் பொழுதும் குருடர்களை போன்றுதான் எழுப்புவோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு விஷயம், அப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியசாலியாக நாம் என்ன செய்துவிடக்கூடாது, ஆகிவிடக்கூடாது. இந்த வேதத்தை முழுமையாக விளங்க வேண்டும், உணர வேண்டும். ஒவ்வொரு வார்த்தை வார்த்தையாக முஸ்லிம்கள் உணங்கி உணர்ந்திருப்பது, விளங்கியிருப்பது கடமை. ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. வார்த்தைக்கு வார்த்தை, வசனத்திற்கு வசனம் விளங்கி பின்பற்றுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. அந்த அடிப்படையில் குர்ஆனை முழுமையாக விளங்கி குர்ஆனை முழுமையாக பின்பற்றுவோம். இதுதான் எமக்கான நேர்வழி. அதை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் எங்கிருந்து வந்தீர்களோ அந்த சொர்க்கத்திற்கே நீங்கள் சென்று விடுவீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பத்து வசனத்தின் வாயிலாக எமக்கு தெளிவுபடுத்துகின்றான். இவை கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் இந்த நேர்வழியை தெளிவான முறையில் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருளட்டும் இன்ஷா அல்லாஹ். நாளைய தினத்திலிருந்து தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவினுடைய நாற்பதாவது வசனத்திலிருந்து எதை பேசுகின்றான் என்பதை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் முழுமையான குர்ஆனுடைய கல்வி ஞானத்தை தரட்டும். ஹதா மின் வலில் முஃமினீன இல்லா குல்லி கவுல் ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் வல் ஜமீல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மாயின். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.